ஆ
இன்னைக்கு சனிக்கிழமையா, நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை கோலம் போட்டு பொட்டு வைக்கிறாங்க.
டிங்க டிங்க டிங்க
என்னமோ பண்ணிட்டு போறானே.
அழிச்சி புட்டான் அழிச்சி புட்டான்.
அப்போ கம்ன்றா
ஏ அழிச்சிருவா.
அழிக்கூடாது, போலீஸ் பிடிச்சிக்கோ வந்து.
இல்லை போலீஸ் வந்து வராரு.
ஆமாடா, இங்க வருது போலீஸ்காரெல்லாம் வராங்க தெரியும் தான் நல்லாவே.
எனக்கு தெரியாது.
ம் சரி, கம்முன்னு இருங்க.
அழிச்சிட்டா ஆயாசம் நான் அழிக்கல. ஐயா அழிச்சி அழிச்சி.
இப்ப நான் வேலை இல்லாதியா போட்டுன்னு கிடக்குறேன்.
அழிக்கூடாது, அழிக்கூடாது,
நான் அப்படி இல்லை, இப்படி வந்தேன்.
ஏய் அப்படி பண்ணாத,
இல்ல
அழிக்கூடாது, தப்பு.
நான் அழிச்சிருவேன்.
அழிக்க கூடாது.
நீ சொல்லிட்டு நான் அழிச்சிருவேன்.
ஆ
நிறைய பெண்ணு நிறைய பெண்ணு தெரியல. உள்ள ஒரு உள்ள கையில வலிக்குதா?
ம் ம் கோலம் போட்டு முடிச்சு பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சுட்டாங்க.
வலிக்குது. நானா பண்ண இங்கில் பாபா ஐயா எந்த சோலோ நான் வலிக்கு விட்ட பால நிறைய
<laughs>
அழகா இருந்துச்சு இந்த கோலம்.
ஏய் வேணான்னு சொல்லிட்டு முன்னே நானு மொதல் அடிச்சு விடுவாங்க.
காலையில் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு எல்லாம் இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாடு தான் வந்து பார்ப்பாங்க. குருவி தான் சவுண்ட் ஆக்குது, கத்துது, எங்கன்னு தான் தெரியல. மரத்தில் இருக்குது பாருங்கள். நல்லா காஞ்சி புல்லு சாப்பிடுது காலையில். ம் ம்.
யாயா
ஏ வா தண்ணி ஊத்திட்டு ட்ரெஸ் காட்டு. அம்மே போய் சூரிய நான் ஓட்டு டக்குன்னு. திருப்பணி என்னது கைதானிக்கிட்ட சாலாருக்கே எடுத்து கொடுத்துரு. இவன் ஒண்ணுமே இல்ல சார் காசுறாங்க.
காலையில் பார்த்தீங்கன்னா பில்லு போட்டுட்டு இப்போ மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காட்டுவாங்க.
அந்த வண்டி இதெல்லாம் அப்படி மேவுக்கா கொட்டை வேணுமா? போதுமா? ஒரு யானை எடுத்து வந்து எடுத்து போட்டு அப்படியே ஏற்றும். அப்படி கூட அது மேவு. நீ தீர்த்து மட்டும் போட்டு இந்த தண்ணி இறக்கி வச்சிரு. ஒரே ரொம்ப சூடு ஏறிக்கிச்சு. அதனால போட்டு வண்டி மேல திருப்பி அப்படி ஒரு தண்ணியை அவுத்துட்டு ஆறு பண்ணி ஆறு பண்ணி.
பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதெல்லாம் ஏர் ஓட்டி விட்டுட்டாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா எதுவும் அரைக்கல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா தீவனத்தட்டு நடுறது, அப்புறமேட்டு ஆரியம் நடுறது, இதுதான் வந்துருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த கைனி மட்டும் நடலை. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அப்படியே ஓட்டி மட்டும் விட்டுனுக்குறாங்க பாருங்கள். அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஓட்டியெல்லாம் நட்டாங்க பாருங்கள். எல்லாம் கொக்கு பாருங்கள், கொக்கு நிறைய தெரியுது பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பார்த்த வரைக்கும் நன்றி. என்ன ஒன்று, செடி தான் வளரவே மாட்டேங்குது வேறு. மாங்காய் செடி ரெண்டு வருஷம் பக்கம் ஆகுது, ஆனால் இன்னும் பார்த்திங்கன்னா வளரவே இல்லை, அப்படியே தான் இருக்குது பாருங்கள். அகலமாக போதே தவிர மேலே ஹைட்டு போக மாட்டேங்குது ஃபுல்லாகவே. இந்த இப்படி கீழே வேணா வரதை தவிர மேலே போக மாட்டேங்குது, ஹைட்டு போக மாட்டேங்குது. தென்னை மரம்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஹைட்டாக போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது ஹைட்டு போக மாட்டேங்குது, அகலம் வேணா வருது. இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குருத்து தான் வந்து மேலே ஹைட்டாக போகுது, மற்றது எதுவும் ஹைட்டாக போக மாட்டேங்குது. எல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா ஒரு சில இடத்துலலாம் பூ வச்சிருச்சு, ஏன்னா இங்கே தான் பூ வைக்கல. தீ அதிகமாக எரிய மாட்டேங்குது, வெளியே வர மாட்டேங்குது தீ.
குச்சி வச்சுங்கிறா, குச்சி அந்த கரண்டியை தாத்து வா, அந்த சேனை நவுத்திட்டு ஆத்து.
ம்
அது எங்க அம்மு எங்க? அங்கேயே கீட்ட அப்ப நான் எடுத்துக்கிறோம். மாமா கிட்டே கீட்டம் வெட்டி வைக்கிட்டோம், நம்ம எடுத்துக்கலாம் வா.
பங்கேற்று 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 பங்கேற்று.
உனக்கு பருப்பு எங்க ஏய்மா? உனக்கு பருப்பு எங்க?
கொண்டு கொண்டு வைக்கிறதா ஏன் வேலை? பருப்பு எங்க என்ன கேள்வி கேட்ட?